காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
சார், நான் தான் சொன்னேன்ல, இவன் தான் பிளான் போட்டு தான் இந்த பணத்தை ஏமாத்திருக்கான்னு. இப்ப திருட்டு பையனு ப்ரூஃப் ஆயிடுச்சா?
என்னது, காசு திருடினானா? என்ன தம்பி பேசிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க தங்கச்சியை கட்டின மாப்பிள்ளை இவன். இவன் போய் உங்க வீட்டு காசு திருடுவானா?
திருடுன திருடுன சொல்லாம வேற என்னமா சொல்றது?
மச்சான், அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க.
ஓ, செய்யறத செஞ்சுட்டு உனக்கு ரோஷம் வேற வருதா? அந்த காசுல தானே இவனுக்கு பெரிய வேலையா வாங்கி கொடுத்துருக்க. இப்ப என்னமோ நல்லவன் மாதிரி பேசுற.
அம்மா, நான் ஒன்னும் ஃபைல தேடிலாம் இங்க வரல. உங்க பையன் இவங்க பணத்தை ஏமாத்திட்டு தான் இவங்க சந்தேகப்பட்டாங்க. அது உண்மையானு கண்டுபிடிக்கத்தான் இங்க வந்தோம். இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே மொத்த பணமும் இங்கதான் இருக்கு. அப்படின்னா உங்க பையன் இவங்களை ஏமாத்திருக்கான்னு தான் அர்த்தம்.
ஏண்டி என்னமோ சொன்ன, எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாருன்னு பார்த்தல்ல, நம்ம வீட்டு காச அவன் வீட்டுல பதுக்கி வச்சிருக்கான். ஒத்துக்கிறியா அவன் திருட்டு பையன்தானு?
என்னமோ சொன்னீங்களே, என் புள்ள உங்க வீட்டு பொண்ணை கட்டின மாப்பிள்ள, அவன் எப்படி உங்க பணத்தை திருடிருப்பான்னு. அதே வார்த்தை இப்போ சொல்லுங்க பாப்போம்.
எப்படி சொல்லுவாங்க? இவங்க வீட்டுல இருந்தானே கட்டு கட்டா பணத்தை எடுத்திருக்கோம்.
மச்சான், ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க. சத்தியமா இந்த பணம் எப்படி இங்க வந்ததுன்னு எனக்கு தெரியாது. நான் இதை இங்க கொண்டு வந்து வைக்கல.
ஓ, அப்ப நீ கொண்டு வந்து வைக்காம அதுவா ஸ்லாப் மேல ஏறி உட்காந்துக்குச்சா? போதும், நிறுத்துற.
துரை, எதுக்கு வளவலன்னு பேசிட்டு இருக்கீங்க? இவன் தான் பணத்தை திருநான்னு உறுதியாகி போச்சுல்ல, அடுத்த என்ன ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்லுங்க.
சரி சார், ஆக்ஷன் எடுங்க. நானும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இந்த பணத்தை நான் இங்க கொண்டு வந்து வைக்கல அப்படின்னா வேற ஒருத்தர் எனக்கு எதிராக சதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றேன். அப்படியே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அவங்க விசாரிச்சா இந்த பணம் எப்படி இங்க வந்ததுன்னு தெரிஞ்சிரும்ல.
ஆமாப்பா, அவர் சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா. கண்டிப்பா அவர் செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லப்பா.
எதுக்கு நம்ம வீட்டில் நடந்த அசிங்கம் நாளைக்கு ஊருக்கே தெரிஞ்சு இன்னும் கேவலப்படுறதுக்கா?
டேய் மனோகர்,
சொல்லுங்கப்பா.
கம்ப்ளைண்ட் வேணாம், ஒன்றும் வேணாம். பணம் தான் கிடைச்சிருச்சுல்ல, கிளம்பி வாங்கடா.
என்னது வேணாமா?
ஆமாடா, இதை போய் கம்ப்ளைண்டாக கொடுத்தா எவனோ ஒருத்தன் திருடுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம ஈஸ்வரியை கட்டினவன் திருட்டு பையன்தான் சொல்லுவாங்க. என் பொண்ணோட பேருக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது. பணம் தான் கிடைச்சிருச்சுல, எடுத்துட்டு வாங்கடா.
அதுக்கு இல்லப்பா.
ஏய், நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். பணத்தை எடுத்துட்டு கிளம்பி வாங்கடா.
சரிப்பா.
சரிப்பா.
நான் கிளம்பி வாங்கன்னு சொன்னது உங்கள் ரெண்டு பேர்த்த மட்டும்தான். நம்பிக்கை துரோகம் பண்ண எவனும் என் வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க கூடாது.
அப்பா, எனக்கு என்னமோ அவர் இதை செஞ்சிருப்பாருன்னு தோணலப்பா. ஏதோ தப்பு நடந்திருக்கு.
நீ எதுவும் பேசாத. அவன் தான் தப்பு செஞ்சிருக்கான் ஆதாரத்தோட பிடிபட்டான்ல, நீ அமைதியா இருக்கணும். அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
அப்பா ஈஸ்வரிக்காக எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணான்னு சொல்றாரு. உன் நல்ல நேரம்டா, என் தங்கச்சி நல்லா ஜெயில் போடுறதுலேருந்து தப்பிச்சிட்ட.
ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்ற ஒரு நாள் கண்டிப்பா வரும். அன்னைக்கு உன்னை பாத்துக்கிறேன். அண்ணே பணத்தை எடுத்துட்டு வா போலாம்.
அம்மா, புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க. ஆம்பளை இல்லாத வளர்ப்பு இப்படிதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது உங்க பையன் மூலமா நல்லா ப்ரூவ் பண்ணிட்டுங்க.
பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. எங்களை ஏமாத்துற மாதிரி உங்களை ஏமாத்தி வித்து தின்னுற போறான். இவெல்லாம் ஒரு ஜென்மம்.
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம் இருங்க மச்சான். மச்சான் நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் இருங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை மச்சான். மாமா என்ன நம்பி காசு கொடுத்தாரு, அவரை நான் என்னைக்கும் ஏமாற்ற மாட்டேன். தயவு செஞ்சு அவருக்கு கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுங்க மச்சான்.
போயா.
நான் தப்பு பண்ணலன்னு ப்ரூவ் பண்றேன் மச்சான்.
டேய், நீ ஒன்னும் ப்ரூவ் பண்ணி கிழிக்க தேவையில்ல. போடா.
மச்சான் மச்சான் இருங்க மச்சான். மச்சான் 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 இருங்க மச்சான். நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேளுங்க மச்சான்.
டேய் போடான்னு சொல்லிட்டல, போடா
மச்சான் ப்ளீஸ் மச்சான். மச்சான் மச்சான்
போடானா.
நான் எந்த தப்பும் பண்ணல மச்சான். மச்சான்.
அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு கேட்டியா? கேட்டியாடா? கேட்டியா?
அம்மா அம்மா வேண்டாம்மா, விடுமா.
கேட்டியாடா? என் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போறான்டா. அப்படியா நான் உன்னை வளர்த்தேன்?
அம்மா வேண்டாம்மா, அம்மா அம்மா வேண்டாம்மா, விடுமா.
உன்னை அப்படியாடா நான் வளர்த்தேன்? சொல்லுடா, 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 சொல்லு, சொல்லுடா, சொல்லுடா. அப்பா இல்லாத பிள்ளைங்க தப்பா போயிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து நான் உங்களை வளர்த்தேன். அந்த வளர்ப்பே தப்புன்னு ஒரு பேரை வாங்கி கொடுத்துட்டியடா. நீ நல்லா இருப்பியாடா? நல்லா இருப்பியா?
என்னம்மா பேசுறீங்க? அப்படின்னா அந்த பணத்தை திருடி இருப்பேன்னு நீங்களும் நம்புறீங்களாம்மா?
அப்புறம் எப்படின்னு அந்த பணம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு?
சத்தியமா எனக்கு தெரியலடா செந்தில், நான் அதை கொண்டு வந்து வைக்கலடா. என்ன நம்புங்க ப்ளீஸ்.
அண்ணே, நாங்க உன்னை நம்புறோண்ணே. ஆனா இதுக்கப்புறம் அண்ணி வீட்டுல உன்னை எப்படின்னு நம்புவாங்க? நம்ம வீட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்கண்ணே. நீ என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க முடியாதுங்கிறது தானே உண்மை.
அவங்க எடுத்துட்டு போனாங்கன்றதுக்காக நான் ஏமாத்துறவன் ஆயிடுவேனா? என்ன பேச்சு பேசுற ரேணுகா? நானே தப்பான ஆளுங்களை நம்பி காசை கொடுத்துட்டு ஏமாந்து போய் நிக்கிறேன். ஆனா புரியாம பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
சரிண்ணே, நீ முதல்ல யாருக்கிட்ட காசு கொடுத்த, யார் உன்னை ஏமாத்துனது, அதை முதல்ல தெளிவா சொல்லு.
செந்தில், அதெல்லாம் இப்ப எதுவும் தேவையில்ல, விடு. சரவணா, நீ ஏமாந்தியா இல்ல ஏமாத்தினியாங்கிறது எனக்கு முக்கியம் இல்ல. எனக்கு வேண்டியது ஒரே ஒரு கேள்விக்கான பதில் மட்டும்தான். இவனோட வேலைக்காக இருபத்தஞ்சு லட்சம் பணம் கொண்டு வந்து கொடுத்தியே, அது ஏது? உன் மாமனாருக்கு தெரிஞ்சுதான் அந்த பணத்தை கொடுத்தேன்னு சொன்னேன். ஆனா அன்னைக்கு நாங்க ஈஸ்வரியோட வீட்டுக்கு வந்தப்பயே அத பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்பவாவது சொல்லுடா, அந்த பணம் உனக்கு எப்படி கிடைச்சது? சொல்லு சரவணா.
இந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன்னு நீங்களும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னன்னு அமைதியா இருக்க? அப்படின்னா இந்த காசுல இருந்து தான் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை கொடுத்தியாண்ணே?
ஹே இல்லடா செந்தில்.
அப்போ அந்த பணத்தை கொடுத்தது யாருன்னு சொல்லுண்ணே.
ஆமாண்ணே, இப்ப நீ சொன்னாதான் இதுல உனக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது ப்ரூவ் ஆகும். தயவு செஞ்சு சொல்லுண்ணே.
நீங்க கேட்கிற கேள்வி நியாயமானதுதான். ஆனா இப்பவும் சொல்றேன், நான் எந்த தப்பான வழியிலையும் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கல. நான் தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்னு நீங்க நம்பினா அது எனக்கு போதும். இதுக்கு மேல என்ன எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ்.
ரேணுகா, அவனை வெளியில போக சொல்லு. போடா, வெளியில போ. என்னைக்கு பெத்த தாய்கிட்டயே இவன் ஒரு விஷயத்தை இவ்வளவு அழுத்தமா மறைக்கிறானோ அப்பவே இவன் மேல எனக்கு இருந்த நம்பிக்கை செத்து போயிடுச்சு. உண்மையானவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீட்ல இடம் உண்டு. இவனை மாதிரி போய் பேசுற யாரும் இந்த வீட்ல இருக்க தேவையில்ல. வெளியில போ சொல்லு.
அப்ப நீங்களும் நான் பணத்தை திருடிருப்பேன்னு சந்தேகப்படுறீங்களாமா? சரிம்மா, நான் போறேன். ஆனா ஒண்ணுமா, ஒரு நாள் நான் எந்த தப்பும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரிய வரும். அன்னைக்கு நீங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க என்ன வளர்த்த விதம் சரிதான்னு நான் உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணுவேன். இது சத்தியம். தப்பே செய்யாத என் மேல ஒரு பழிய போட்டு இவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்கல்ல, அவங்கள அவ்வளோ ஈஸியா விட்டுற மாட்டோமா? இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
அண்ணா அண்ணா நில்லுண்ணே.
அண்ணா நில்லுண்ணே. அண்ணா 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 போகாதண்ணே.
அண்ணா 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 ப்ளீஸ் நான் நில்லுண்ணே.
அண்ணா நில்லுண்ணே. அண்ணா அண்ணா.
சாப்பிடும்போது என்னம்மா ஃபோனு? சாப்பிடு.
இல்லப்பா, ரேணுகா கால் பண்றா. ஹலோ
அக்கா.
ரேணுகா, என்ன ஆச்சு ரேணுகா? ஏன் இப்படி அழுகுற?
அக்கா ப்ளீஸ் உடனே வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுமாக்கா?
முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு. வீட்ல ஏதாவது பிரச்சனையா ரேணுகா?
ஆமாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க பெரிய கலவரமே நடந்துருச்சு.
என்ன சொல்ற? என்ன நடந்துச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துரையும் மனோகரும் வந்தாங்க.
சரவண வாங்க போற ரெசார்ட்டோட லே அவுட் காப்பி இங்கே தான் இருக்குன்னு சொன்னாப்ல.
இவங்க தேடி வந்திருக்கிறது கண்டிப்பா ஒரு ஃபைல் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
அண்ணனை திருடிட்டான்னு சொன்னாங்க. அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு, அண்ணனை போட்டு அடிச்சிருச்சு.
இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
அண்ணா அண்ணா நில்லுண்ணே.
அண்ணா நில்லுண்ணே. அண்ணா அண்ணா.
அண்ணா.
அண்ணன் இப்படி எல்லாம் பண்ற ஆளாக்கா? அத பத்தி நமக்கு தெரியாதா? அடுத்தவங்க காசுக்கு அது என்னைக்கு ஆசைப்பட்டிருக்கு? அது புரியாம அம்மா வேற அண்ணனை அடிச்சு என்னென்னமோ பேசிட்டாங்கக்கா. என்னால அம்மாவை சமாதானப்படுத்தவே முடியலக்கா. நீங்க கொஞ்சம் வந்து அம்மா கிட்ட பேசுறீங்களா?
சரி ரேணுகா, இப்போ சரவணன் எங்க இருக்கான்?
அண்ணன் கோவமா அண்ணி வீட்டுக்கு தான் கிளம்பி போயிருக்கு. கோவத்துல அங்க போய் சண்டை போட்டுருமோன்னு வேற பயமா இருக்குக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி சரி, நீ அழாத, நான் வந்து அத்தை கிட்ட பேசுறேன். நீ போனவே.
சரிக்கா, சீக்கிரம் வந்துருங்கக்கா.
என்னாச்சு ரம்யா?
ஒரு நிமிஷம்ப்பா. போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னம்மா எந்திரிச்சிட்ட?
அப்பா, நான் உடனே தஞ்சாவூருக்கு போகணும்பா.
எதுக்கு?
சரவண வீட்ல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா. தப்பே செய்யாத அவன் மேல அபாண்டமா ஒரு பழி போட்டிருக்காங்க. அதுக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. நான் போயிட்டு வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன்ப்பா.
சரி ரம்யா, அதுக்காக நீ ஏம்மா தஞ்சாவூர் போகணும்? அவன் பிரச்சனையை அவன் பாத்துக்க போறான்.
இல்லப்பா, சரவண கோவமா கிளம்பி போனான்னு தான் ரேணுகா சொல்றா. அவன் அங்க போய் அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்பா. நான் உடனே போகணும்பா.
கர்மம், கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா இந்த சரவணன் ஒழிஞ்சிருவான்னு நினைச்சேன். காலை சுத்தின பாம்பு மாதிரி இவனால ஏதோ ஒரு தொல்லை வந்துகிட்டே இருக்கே. ச்சே, இப்ப இவ அங்க போய் என்ன பண்ண போறா?
தங்கம், நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? கண்ணத்தோட நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவனை நம்பி இந்த பணத்தை கொடுத்தேன். அவன் என்ன மட்டும் ஏமாத்தல, உன்னையும் சேர்த்து தான் ஏமாத்திருக்கான். அப்படிப்பட்டவனை நினைச்சு நீ ஒரு நாளும் கண் கலங்க கூடாது. இதுல உன் தப்பு எதுவும் இல்லம்மா.
தப்பு இருக்குங்க. நம்ம சொந்தத்திலேயே நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கிறோம்னு சொன்னோம்ல, இவ கேட்டாளா? அதான் இவ செஞ்ச தப்பு.
முன்ன பின்ன தெரியாதவன கட்டிக்கணும்னு ஒத்த கால்ல நின்னால, அதான் இவ செஞ்ச தப்பு. இவ மட்டும் அந்த திருட்டு பையன் மேல ஆசைப்படாம இருந்திருந்தா அவன் இந்த வீட்டுக்கு மருமகனா ஆயிருப்பானா? எல்லாம் இவளால வந்தது.
அம்மா சொல்றது கரெக்டு தான். நாம பார்த்து ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்திருந்தா காலத்துக்கும் நம்ம காலை சுத்திக்கிட்டு இருந்திருப்பான். நாமளா தான் அவன் வீட்டுக்கு சம்மந்தம் கேட்டு போனோம். அதனால தான் அவன் நம்மளை இவ்வளோ இலக்காரமாக நினச்சிட்டான்.
அது கூட பரவாயில்ல, நம்ம காசே திருடி நம்மளே ஏமாத்தணும்னு நினைச்சா பாரு, அதைத்தான் என்னால பொறுத்துக்கவே முடியல. ஊர்ல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர்கிட்டயும் கரார வட்டி காசை வசூல் பண்ற ஆளுங்க நாம. இவன் நம்மக்கிட்டயே பணத்தை சீட்டிங் பண்ணணும்னு பார்த்துருக்கானா? என்ன மனதைரியம் இருக்கணும் அவனுக்கு.
அதுக்கு தான் சொல்றது, ஆள் தராதரம் பார்க்காம கண்டவனெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா இப்படிதான் நடக்கும்.
இப்ப இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
டேய், உனக்கு என்ன தைரியம் தான் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இங்க வந்திருப்ப? வெளில போடா.
என்னடா முறைக்கிற? கட்டின பொண்டாட்டி வீட்டுல பணத்தை திருடின அயோக்கிய நீ, போடா வெளியில.
என்ன பிரச்சனை பண்ற முடிவோட வந்திருக்கியா?
அப்பா,
ஒழுங்கா நீயே போயிடு, இல்லைன்னா கேவலப்பட்டு போயிடு, அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ செஞ்ச வேலைக்கு உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஆனா உன்னை கட்டின பாவத்துக்கு என் பொண்ணோட பேர் அடிபடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீ இங்க நின்ன நான் மனுஷனா இருக்க மாட்டேன். படா.
ஏன் என்ன பண்ணுவீங்க? இப்பெல்லாம் மிரட்டினா நான் பயந்துருவேனா? என்ன உங்களுக்கெல்லாம் தலையில கொம்பா முளைச்சிருக்கு? என்னவோ ஆளாளுக்கு ஆர்டர் போடுறீங்க.
என்னடா விட்டா பேசிக்கிட்டே போற? டேய் ஏய் ஏய் ஏய்
ஏய் டேய்,
ஏய்,
ஏய்
மச்சான்ற மரியாதை இன்னும் என் மனசுல இருக்கிறதால தான் கை நீட்டாம இருக்கேன்.
விட்றா விட்றா.
இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற.
டேய்
சரவணா, சரவணா, என்ன பண்ற?
டேய் அவனே.
முதல்ல அவரை விடு, விடு முதல்ல.
நீ எதுக்கு இங்க வந்து ரம்யா? நீ கிளம்பு, இதை நான் பாத்துக்கிறேன்.
நீ இப்படி ஏதாவது கோவப்பட்டு செய்வேன் தான் நான் இங்க வந்தேன். கொஞ்சம் பொறுமையா இரு சரவணா.
நான் எதுக்கு பொறுமையா இருக்கணும்? எந்த தப்பும் செய்யாத எனக்கு திருடன், அயோக்கியம், ஃப்ராடுன்னு இவங்க பட்டம் கட்டுவாங்க. அதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
ஏய் என்ன தப்பையும் செஞ்சுட்டு உத்தம மாதிரி இங்க வந்து பேசிட்டு இருக்க.
ஏங்க, சரவணன் தான் தப்பு செஞ்சான்னு நீங்க வந்து பாத்தீங்களா? என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அவசரப்பட்டு பேசாதீங்க.
அவன் வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணமே சொல்லுது அவன் தப்பு செஞ்சானா இல்லையான்னு. இதுல நீ வேற அவனுக்கு சப்போர்ட்டா?
ஓ, இந்த பணம் சரவணன் வீட்ல இருந்ததுனால அவன் தான் தப்பு செஞ்சான்னு அர்த்தமா?
என்னப்பா?
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். எவனாவது திருடின பணத்தை அவன் வீட்லயே கொண்டு போய் வைப்பானா? அந்த அளவுக்கு கூடவா அவனுக்கு அறிவு வேலை செய்யாது? உண்மையாவே சரவணன் உங்களை ஏமாத்திருந்தானா அந்த காசை கண்டே புடிக்க முடியாத இடத்துலதான் பதுக்கி வச்சிருப்பான். வாங்க வந்து எடுத்துட்டு போங்கன்னு அவன் வீட்லயே வச்சிருக்க மாட்டான்.
அப்புறம் எப்படிம்மா அந்த பணம் அங்க வந்துச்சு? அதுவா நடந்து வந்து படியேறி போய் உக்காந்துக்குச்சோ? ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சு பேசாத.
அங்கதான் ஏதோ தப்பு நடந்திருக்கு. ச்சே, தப்பு இல்ல, சதி. சரவணன் இப்படி சிக்கணும்னு யாரோ பிளான் பண்ணி இந்த பணத்தை அங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க. பணத்தை வச்சது மட்டும் இல்ல, அந்த ரெசார்ட் டீல இவன் கிட்ட கொண்டு வந்ததுல இருந்து எல்லாத்தையும் அவங்க தான் செஞ்சிருக்காங்க.
அவங்கன்னா யார் அவங்க? அத சொல்லு.
கண்டுபிடிப்பேன் த, கண்டிப்பா அதையும் நான் கண்டுபிடிக்கிறேன். என்னை பிடிக்காத யாரோ ஒருத்தர் தான் எனக்கு எதிராக அந்த வேலையை பார்த்துருக்கணும். அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சு எல்லார் முன்னாடியும் நிறுத்துவேன். நான் நல்லவன்னு ப்ரூவ் பண்ணுவேன். அதே மாதிரி என் தம்பி வேலைக்கு இதிலிருந்து தான் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தேன்னு சொல்றீங்க பாருங்க, அது உண்மை கிடையாது.
பின்ன எங்கிருந்து வந்துச்சு இந்த பணம்?
அது உங்களுக்கு தேவையில்லாதது. அது என் குடும்ப விஷயம், என் பர்சனல் விஷயம். அதெல்லாம் உங்களுக்கு விலைக்கு சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. சம்பாதிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு என் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் உங்களை ஏமாத்தல, ஆனா என் பேரை வச்சு தானே யாரோ உங்களை ஏமாத்திருக்காங்க. அதுக்காகவே அந்த காசை நான் மீட்டு கொண்டு வந்து தருவேன். ஈஸ்வரி, உன் அப்பா என்னை நம்பாம போகலாம், உன் அண்ணனுங்க என்னை திருடன்னு நினைக்கலாம். எனக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லை. அன்னைக்கு சொன்னியே, என் கூட வாழ்ந்த கொஞ்ச நாள்லயே என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன்னு. உண்மையாவே நான் தப்பு செஞ்சிருக்க மாட்டேன்னு நம்பிக்கை உனக்கு இருந்தா என் கூட கிளம்பி வா. இல்ல நான் பணத்தை ஏமாத்திருப்பேன்னு நீயும் அவங்கள மாதிரியே நினைச்சா நீ தாராளமா இங்கேயே இருக்கலாம். நான் நல்லவன்னு உனக்கும் சேர்த்து நிரூபிக்க நான் தயார். என்ன சொல்ற?